ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் பூர்வார்டுக்கான சென்னை சிட்டி August 2025க்கான important and expected questions, ஓகேவா? அதான் பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒவ்வொரு லெசன்லேருந்து ஒவ்வொன்றா சொல்கிறேன், அப்படியே நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு நவீன் கத்ய சைனிகா 3, அதில் வந்து சாரான்ஷில் ஃபஸ்ட்டு விஜயோத்சவ், நெக்ஸ்ட்டு கலாக்கா விவேச்சன், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் இதுலேயே வந்து சந்தர்ப்ப சகித் வியாக்கியா சொல்கிறேன். அது வந்து நான் லெசன் எந்த லெசனும் ப்ளஸ் எது வந்து எந்த கொஷின் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க பார்த்து. கத்தியில் வந்து ஃபஸ்ட்டு விஜயோத்சவ் அந்த லெசனில் தேர்ட் கொஷின், அதாவது தேர்டு சந்தர்ப்ப சகித். நெக்ஸ்ட்டு ராஷ்டிரபாஷா ராஜ்பாஷா, அதில் வந்து ஃபஸ்ட்டு சந்தர்ப்ப சகித், ஓகேவா? First one. Okay, next நிபந்து சௌரவ்ல இதுலேயே அதே மாதிரி எது சாரான்ஷு அப்படின்றதும் அப்புறம் சந்தர்ப்ப சகித்துன்னு சொல்கிறேன். நிபந்து சௌரவ்ல சமய காட்னே வாலே, நெக்ஸ்ட்டு ஜீனேகி கலா, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி லெசன்ஸ் அப்லோட் பண்ணியாச்சு, ஓகேவா? ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டும் தனித்தனியாக போட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வீடியோஸ் இருக்குது, ஓகேவா? இதில் வந்து செகண்ட் லெசன் சமய காட்னே வாலையில் இருக்கக்கூடிய செகண்ட் சந்தர்ப்ப சகித். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து ஹீனதா கிரந்தியில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட், இது ரெண்டும் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ஸ்கந்த இருக்கக்கூடிய சரித்திர சித்திரன்ல பர்ணதத், நெக்ஸ்ட் விஜயா. அடுத்து டிப்பனியில் குமாரகுப்த், ஜெயமாலா, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து கபன்ல சரித்திர சித்திரன்ல ஜால்பா, தயாநாத், அப்புறம் டிப்பனியில் ஜோஹ்ரா, ராமேஸ்வரி, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் பேப்பர் முடிஞ்சு இல்லையா? நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பரில் ஹிந்தி சாகித்யக்கா சங்ஷிப்த் இதிகாஸ், அதில் வந்து கொஷின் சொல்கிறேன் எது எதுன்னு அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஷின் ஆதிகால் கி தார்மிக். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஷின் ஞான் மார்கி ஷாக்கா கி விசேஷதா. அடுத்து 17th question Hindi K உபன்யாஸ் சாகித்ய பிரேம்சந்த். அடுத்து 18th Hindi ஏகாங்கி சாகித்ய கே உத்பவ் और விகாஷ் பர் பிரகாஷ் டாலியே, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு டிப்பனி இருக்கு இல்லையா, ரீதிகால், அதில் வந்து ரீதிகால் அப்புறம் ஆதுனிகால் இருக்கு இல்லையா? ஸோ ரீதிகாலில் தேர்ட் ஒன் சன்பர்தாய், ஃபிஃப்த் ஒன் ராம்சரித் மானஸ், அப்புறம் அஷ்டச்சாப், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ஆதுனிக் காலில் ஃபர்ஸ்ட் ஒன் சாயாவாத், பிரிய பிரவாஸ், நைன்த் ஒன். நெக்ஸ்ட்டு ஹரிவம்ஸ் ராய் பச்சன், இது எல்லாமே வந்து டிப்பனியில் இம்பார்ட்டன்ட். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் வந்து அப்படியே அந்த 5200 அப்படியே அதிலே வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது. ஸோ தயவு செய்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு லைக் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடணும் அப்படின்ற எனக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த praveen poorvardhல தேர்ட் பேப்பருக்கான கொஷின்ஸ் வேணும், கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் அது தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்ஷினி கதாயி அதில் இருக்கக்கூடிய சாரான்ஷில் எது எதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செகண்ட் ஒன் தோத்தா ஊர் மைனா, நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் மிருத்யுதண்ட். அடுத்து அதில் இருக்கக்கூடிய டிப்பணியில் செகண்ட் ஒன் காந்தம் காப்பத்தி, நெக்ஸ்ட்டு ஷிஷிர் குமார், அப்புறம் நூரு நிசா, நெக்ஸ்ட்டு தின்கர். இதெல்லாம் வந்து தக்ஷினி கதாயில இம்பார்ட்டண்ட். அடுத்து ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் கா இதிகாஸ், அதில் வந்து சாரான்ஷில் ஃபஸ்ட் ஒன் தக்ஷினி மே ஹிந்தி பிரச்சார், அடுத்து ஆந்திர பிரதேஷ் மே ஹிந்தி கக்ஷா ஏங்கே அது, அடுத்து டிப்பணியில் வந்து first one, sixth, next 10th one. இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வந்து only important and expected questions only. நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கேட்குறீங்களா என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. திரும்ப திரும்ப நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், ஆனாலும் திரும்ப திரும்ப அந்த கமெண்ட் ரிப்பீட்டடாக நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இது மட்டும் தான் வருமா, இது ப்ளூ பிரிண்ட்டா, இது மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்குறீங்க. Only important and expected questions only அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது மட்டும் படித்தா போதுமா, இதுதான் ப்ளூ பிரிண்டானெல்லாம் கேட்குறீங்க, அதாவது இதுதான் கொஷின் பேப்பரேவா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. எனக்கு என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியல. நான் அதனால தான் வந்து தனித்தனியாக ரிப்ளை கொடுக்க முடியாது அப்படிங்கிறக்காக தான் ஒவ்வொரு வீடியோலையும் இந்த விஷயத்தை நான் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்கேன். I hope புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு. ஸோ எல்லாரும் தயவுசெய்து நல்லா படிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.